Welcome viewers, இன்னைக்கு பார்க்க போகிறது soft silk. இதில் பார்டர் saree, borderless ரெண்டும் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு ஆனந்தா ப்ளூ கலர், அதுக்கு பிஸ்தா கலர் காம்பினேஷன், ட்ரையாங்கிள் ஷேப்பில் copper zari and border saree. நல்ல ஒரு சூப்பரான border, contrast pallu and blouse. Last video sarees எல்லாமே சோல்ட் அவுட்டு. ஸோ அகெயின் சீக்கிரம் வீடியோஸ் கொண்டு வந்திருக்கோம். கொஞ்சம் லிமிடெட் சாஃப்ட் சில்க்ஸ் மட்டும் இருக்குது. வேணுங்கிறது புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பர்பிள் கலர், அதுக்கும் பிஸ்தா கலர் காம்பினேஷன், பார்டர் saree, நல்ல ஒரு சூப்பரான colour, contrast pallu and blouse. Triangle டிசைனில் காப்பர் சரி, நல்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். அடுத்து ஒரு ராம ப்ளூ, வாட்டர் ப்ளூ கலர், அதுக்கு பீகாக் கலர் காம்பினேஷன். ஒரு ட்ரிபிள் ட்ரையாங்கிள் டிசைனில் copper zari, contrast pallu and blouse. நல்ல ஒரு டிசைன்டு பல்லு டிசைன், நல்ல ஒரு சூப்பரான டிசைன். அடுத்து இது பார்த்தீங்கன்னா கிளாத்தே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். Onion pink colour border saree. இதுக்கு பார்த்தீங்கன்னா டபுள் பார்டர் கலர் இருக்கும், ப்ளூ அண்ட் க்ரீன், அதில் மீனா புட்டா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற சரி பிங்க் சரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. அழகாக இருக்கும் saree colour, ரொம்ப அழகான saree, சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல். அடுத்து ஒரு இங்கிலீஷ் கலர், காப்பர் கலர் மாதிரி நல்ல ஒரு ஷைனிங்கான saree. இதில் கோலம் காப்பர் டிசைன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன், ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். இது எல்லாமே நல்லா மூவ் ஆன சாரீஸு. இருக்கிற கொஞ்சம் பீசஸ் மட்டும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கு. வேணுங்கிறது புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பர்பிள் கலர், அதுக்கு Rexona green colour combination, contrast pallu and blouse, borderless saree, நல்ல ஒரு சூப்பரான கலர். அடுத்து ஒரு இங்கிலீஷ் கலர், இது ஒரு மெட்டாலிக் ஷேடு, நல்ல ஒரு ஷைனிங்கான colour, contrast pallu and blouse. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு ஷேட் கிடைக்கும். வார்ப் வந்து கோல்டு கலர், அதனால ஒரு ரிஃப்ளெக்ஷன் கலர் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு எல்லோ கலர் கிடைக்கும். அடுத்து ஹாஃப் ஒயிட் கலர், ஹாஃப் ஒயிட்டுக்கு க்ரீன் காம்பினேஷன். எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரீ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுங்கள். அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஹாஃப் ஒயிட்டுக்கு ஒரு ஆனந்தா blue combination, borderless saree, copper zari work பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஷைனிங்கான saree, dual tone இருக்கும். அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர், நல்ல ஒரு சூப்பரான கிளாத்து, ரெகுலர் வியர்க்கில் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு green colour combination, contrast pallu and blouse. ஒரு ரவுண்ட் காப்பர் டிசைன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கிளாத்தே ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கும்.
அடுத்து ஒரு சூப்பர் காம்பினேஷன் ஷைனிங் saree, நல்ல சாஃப்டான மெட்டீரியல். ஒரு ஆனந்தா ப்ளூ, அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். அந்த பிங்க் பார்த்தீங்கன்னா ரெக்ஸோனா மிக்ஸ் பிங்க், அதில் வர ஒரு டபுள் கலர் பைப்பிங் பார்டர் வரும் ரெண்டு சைடும். அது வந்து கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வரும். காப்பர் சரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. பல்லு டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும். அழகான டிசைன், அழகான கலர் காம்பினேஷன். அடுத்து மஸ்டர்ட் கலர். இதில் ஒர்க் பண்ணியிருக்கிற சரி பார்த்தீங்கன்னா கோல்டு சரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. பார்டர் saree நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர் வரும். பட்டு பார்டர் அண்ட் டிசைன்டு பார்டர் ரெண்டும் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். நல்ல ஒரு டார்க் கலர் காம்பினேஷன் லைட்டுக்கு. அடுத்து ஒரு ஹாட் பிங்க் கலர், இதுக்கு லைட் பிஸ்தா கலர் காம்பினேஷன். இதில் ட்வின் கலர் இருக்கும். ரொம்ப ஒரு அழகான ஷைனிங்கான saree. Contrast pallu and blouse. Copper zari saree. அடுத்து இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காப்பர் வார்ப்பு, அதில் வர கலர்ஸ். அதனால் இது வந்து ஒரு இங்கிலீஷ் கலர் ஷேட் கொடுக்கும். எல்லா சாரீக்கும் கலர் காம்பினேஷன் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு ப்ளூ கலர் ஷேடு, அதுக்கு மஸ்டர்ட் கலர் காம்பினேஷன். கோலம் டிசைன் யூஸ் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse. Copper zari. Navy blue saree. இதெல்லாம் நிறைய மூவ் பண்ண saree, நிறைய ரெக்வஸ்ட்டில் வருது. ஸோ இருக்கும்போதே பீசஸ் இருக்கும்போதே வீடியோவில் கொடுத்துட்றோம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா border saree, triangle design, copper zari, contrast pallu and blouse. Pista colour combination, navy blue colour. இது பிளாக் கலர் saree, நல்ல ஒரு டார்க் பிளாக் கலர், அதுக்கு pista colour combination, contrast pallu and blouse. Copper zari நல்ல ஒரு பிளாக்குக்கு நல்லா அழகாக இருக்கும். க்ரீன் கலர், ஒரு பிஸ்தா க்ரீன், அதுக்கு dark pink colour combination. Tana saree, round copper design, நல்ல ஒரு ஃபேன்சி டைப் saree, நல்ல டார்க் கலர், ரொம்ப சூப்பரான colour combination, contrast pallu and plain blouse. அடுத்து பர்பிள் கலருக்கு க்ரீன் காம்பினேஷன். இதுவும் நிறைய மூவ்மெண்ட்டான saree. Again pieces இருக்குது. Copper zari, contrast pallu and blouse. ஒரு சூப்பர் க்ரீன் காம்பினேஷன். இது ஒரு புது டைப் saree, ஒரு நல்ல ஒரு சூப்பரான இங்கிலீஷ் கலர். இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற சரி பார்த்தீங்கன்னா பிங்க் சரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது இந்த saree கலருக்கே நல்லா சூப்பராக மேட்ச் ஆகும். அதுக்கு அழகான combination Rexona colour combination, contrast pallu and plain blouse, borderless saree. இதில் டிசைன் பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது நல்ல ஒரு ஃபேன்சி டைப் டிசைன். ஒரு பார்டர் saree. இந்த சாரீக்கு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணியிருப்பாங்க, ஏன்னா ப்ளவுஸும் பல்லுவும் ஒன்றா ரன் பண்ணியிருப்பாங்க. இதில் double side same size border வரும். நல்ல ஒரு designed border, contrast pallu and blouse. Saree லுக்கே ரொம்ப ராயலாக இருக்கும்.
Green colour, நல்ல ஒரு டார்க் பாட்டில் க்ரீன், அதுக்கு magenta colour combination. Copper zari ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ஷேடுக்கு. Contrast pallu and blouse. Navy blue colour, அதுக்கு ரெக்ஸோனா க்ரீன் கலர் காம்பினேஷன். இது நிறைய என்கொயரியில் வர சாரீ, அகைன் ரீஸ்டாக் ஆயிருக்கு. Contrast pallu and blouse. Copper zari இந்த கலர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்கும். இது ஒரு புது ஷேடு, மெட்டாலிக் கலர், அதுக்கு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷன். இந்த மெரூன் பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் மிக்ஸ் மெரூன், அதில் வர ஒரு டபுள் கலர், ரொம்ப சூப்பராக இருக்கும். Contrast pallu and blouse. Borderless saree, copper zari use பண்ணியிருக்காங்க. நேவி ப்ளூ கலர், அதுக்கு ஆனியன் பிங்க் கலர் காம்பினேஷன். ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன், இன்னும் புதுசு. Contrast pallu and blouse. Triangle design copper zari. Pista colour, அதுக்கு peacock colour combination. Peacock colour பார்த்தீங்க அப்படின்னா ரெக்ஸோனா மிக்ஸ் பீகாக் கலர், அதில் வர ஒரு double colour, triple triangle design, copper zari, contrast pallu and blouse. நல்ல ஒரு ராயல் கலர். இந்த எல்லா சாரீஸுமே ரெகுலர் வியருக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல், வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு பர்பிள் கலர் ஷேடு, இது இங்கிலீஷ் கலர், நல்ல ஒரு ட்வின் ஷேட் கிடைக்கும். அதுக்கு Rexona colour combination, contrast pallu and blouse. இதில் பார்த்தீங்கன்னா டைமண்ட் டிசைனில் காப்பர் சரி, ரொம்ப ஒரு ஃபேன்சியாக இருக்கும், ரொம்ப ராயலாக இருக்குது கலர் காம்பினேஷன். அடுத்து இது பார்த்தீங்கன்னா கோல்டு வார்ப்பில் பிங்க் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஒரு லைட் கலர், ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷன், ஒரு ஆஷ் கலர் மாதிரி கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ஒரு ட்வின் ஷேடு இருக்கும், ரொம்ப ஷைனிங்காக இருக்கும் சாரீ. வீடியோவில் பார்க்குற மாதிரி ரொம்ப ஷைனிங்கான சாரீ. அடுத்து ஆஷ் கலர், இது ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷன். ஆஷ்க்கு பிங்க்கு டைமண்ட் டிசைன் வருது, காப்பர் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பரான colour combination, contrast pallu and blouse. Borderless saree, ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். அடுத்து நேவி ப்ளூ கலர் பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் கலர் ஷேட் கிடைக்கும். அதுக்கு ட்வின் ஷேடில் வர ஒரு green colour combination. Copper zari ரொம்ப சூப்பராக எடுத்து கொடுக்கும். Contrast pallu and blouse. Flower பேட்டர்னில் காப்பர் சரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது ஒரு டொமேட்டோ பிங்க்கு, அதுக்கு dual blue colour combination. Border saree, tissue border use பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு கிராண்டான பல்லு, ரொம்ப நீட்டாக இருக்கும், ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். Contrast pallu and blouse. அடுத்து பிஸ்தா கலர், அதுக்கு onion pink colour combination. Light shade, ரொம்ப நல்லா இருக்கும் கலர் காம்பினேஷன். டைமண்ட் டிசைனில் copper zari, contrast pallu and blouse.
ஆர் ப்ளூ கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இது அதிகமாக என்கொயரியில் வர saree. Copper zari flower pattern copper zari work, contrast pallu and blouse. அடுத்து ஹாஃப் ஒயிட் கலர், அதுக்கு ஒரு ozone blue colour combination. Light colour shade பிடிக்கும் அப்படின்னா இந்த கலர் எல்லாமே சூஸ் பண்ணிக்கலாம். காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. டைமண்ட் டிசைனில் copper work, contrast pallu and blouse. அடுத்து இது ஒரு இங்கிலீஷ் கலர். ஆல்ரெடி இந்த சாரியில் கான்ட்ராஸ்ட் ஷேட் பார்த்துருக்கோம். நல்ல ஒரு royal saree, super colour combination, pink contrast, contrast pallu and blouse. அடுத்து ஒரு ஆரஞ்ச் ஷேடு, அதுக்கு green colour combination. Borderless saree. பல்லுல நல்ல பெரிய புட்டா டிசைன் வரும். நல்ல ஒரு சூப்பரான colour combination, contrast pallu and blouse. எல்லாமே சாரீ எப்படி வீடியோவில் ஒரு டபுள் ஷேட் கிடைக்குதோ அதே மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கோம். அடுத்து ஒரு இங்கிலீஷ் கலர், ஒரு மெட்டாலிக் ஷேட், அதுக்கு ஒரு க்ரீன் ஷேட் மாதிரி combination, contrast pallu and blouse. ஒரு இது colour charcoal colour combination, copper zari diamond design. Green colour, நல்ல ஒரு லீஃபி க்ரீன், அதுக்கு violet colour combination, contrast pallu and blouse. Copper zari flower பேட்டர்னில் புட்டா டிசைன்ஸ். இது அதிகமாக மூவ் ஆன ஒரு கலர், லைட் பிங்க்கு, அதுக்கு ரெக்ஸோனா கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு royal colour, English colour combination, super copper zari, ஒரு பாக்ஸ் டிசைன் வருது. நல்ல ஒரு சூப்பரான பல்லு, கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். அடுத்து ஒரு பிஸ்கட் கலர், அதுக்கு ஹாஃப் ஒயிட் காம்பினேஷன், ஒரு சூப்பரான colour combination, rare saree, contrast pallu and blouse. Copper zari work, butta design பார்த்தீங்கன்னா டைமண்ட் டிசைனில் வரும். பல்லு டிசைனில் ஃபுல்லாக ஃப்ளவர் பேட்டர்ன். அதுவும் ஹாஃப் ஒயிட், இதுக்கு வந்து ஓசோன் ப்ளூ காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ, நல்ல ஒரு சூப்பரான colour combination, light colour, contrast pallu and blouse. அடுத்து ஒரு ரெக்ஸோனா கலர், அதுக்கு பர்பிள் ஷேடில் வர ஒரு இங்கிலீஷ் கலர் காம்பினேஷன். ரொம்ப சூப்பராக இருக்குது கலரு. டைமண்ட் டிசைனில் copper zari, super pallu and contrast blouse. அடுத்து ஒரு பிஸ்தா கலர், அதுக்கு பிஸ்கட் கலர் ஷேட் காம்பினேஷன், நல்ல ஒரு சூப்பர் காம்பினேஷன். இந்த ஜரி ஒர்க்கும் கான்ட்ராஸ்ட் கலரும் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும் இந்த சாரியில். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ்.
ப்ளூ கலர், அதுக்கு green colour combination. Super combination, ப்ளூக்கு green colour. ரொம்ப அழகான சாரீ. காப்பர் சாரி நல்லா ரிஃப்ளெக்ட் பண்ணுது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். நல்ல ஒரு கிராண்ட் பல்லு. ஒரு மேட் எல்லோ கலர், அதுக்கு பிஸ்தா கலர் காம்பினேஷன். ஒரு green contrast pallu and blouse. Copper zari diamond butta design. Blue colour, ப்ளூக்கு light yellow shade colour combo. சாரியோட full view, contrast pallu and blouse. அதே சாரியில் ப்ளூ கலர் காம்பினேஷன், லைட் ப்ளூக்கு dark blue concept, contrast pallu and blouse. நல்லாயிருக்கும் கலர் காம்பினேஷன்ஸ். அடுத்து ஒரு டியூவல் ப்ளூ கலர், அதுக்கு டார்க் மெரூன் கலர் மாதிரி நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் கலர் மாதிரி dark colour combination. Contrast pallu and blouse, border saree. Pallu design ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு ஆனியன் கலர், அதுக்கும் dark coffee brown colour combination. சாரியோட ஃபுல் வியூ நல்ல ஒரு லைட் கலருக்கு சூப்பராக இருக்குது. Dark colour, contrast pallu and blouse, tissue border வரும். ப்ளூக்கு dark tomato pink colour combination. இது ஒரு டியூவல் ஷேடு, டிஷ்யூ பார்டர் வருது. Contrast pallu and blouse, copper zari, flower pattern design. எதுலேயும் உருவம் வராது, எல்லாமே ஃப்ளவர் பேட்டர்ன் டிசைன்ஸில் தான் கொண்டு வந்திருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் டைப் ஆஃப் சாரீ. இது பார்த்தீங்க அப்படின்னா சாரீ ஃபுல்லாக ஒர்க் இருக்கும். இதில் பைப்பிங் பார்டர் வரும், மீனா ஒர்க் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா காப்பர் சரியில் மீனா ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்ல ஒரு கிராண்ட் லுக் சாரீ, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல். சாரீ ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வரும். இதுக்கு பார்த்தீங்கன்னா light yellow colour combination, contrast pallu and designed blouse. இதில் நிறைய சாரீ மூவ் ஆயிருக்கு, திருப்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். பிடிச்சது புக் பண்ணிக்கலாம். கலர் நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. ரெக்ஸோனா கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். மீனா புட்டா பார்த்தீங்கன்னா காப்பர் கலரில் இருக்குது. பைப்பிங் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வரும். சாரீ ஃபுல்லாக இந்த டிசைன் வரும். ரொம்ப அழகான கலர், பிங்க் காம்பினேஷன். அடுத்து மெஜந்தா கலர். இதில் மீனா புட்டா ஒர்க்ஸ் பார்த்தீங்கன்னா க்ரீன் புட்டா கலர் இருக்கும். அது அந்த சாரிக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு yellow colour combination, piping border வரும். அது பார்த்தீங்கன்னா டார்க் மெரூன் கலர் மாதிரி வரும். சாரியோட ஃபுல் வியூ.
அடுத்து ஒரு பீட்ரூட் கலர், அதுக்கு green colour combination, copper colour Meena saree. சாரியோட ஃபுல் வியூ ஒரு super combination, green contrast pallu and designed blouse. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன், ரொம்ப செலக்டிவ் கலர்ஸ். அடுத்து ஒரு மேங்கோ எல்லோ, அதுக்கு pink colour combination. Meena butta work வந்து பார்த்தீங்கன்னா இதில் காப்பர் கலர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் பைப்பிங் பார்டர் வருது. Pink colour contrast blouse, designed blouse. சாரியோட full view. Orange shade, orange ஷேடுக்கு green colour. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆலிவ் க்ரீன் கலர். சாரி ஃபுல்லாக டிசைன் வரும், மேங்கோ புட்டா டிசைன் வரும். Contrast pallu and blouse, copper zari. குட்டி புட்டா வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரியில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரெக்ஸோனா கலருக்கு dark purple colour combination, super colour combination. இதுக்கு பைப்பிங் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்ட் கலர், பிங்க் கலரில் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. Contrast pallu and designed blouse, super colour combination. ரொம்ப ஷைனிங்காக இருக்கும், கிளாத் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து பிங்க் கலர், அதுக்கு blue colour combination, copper zari Meena butta, contrast pallu and blouse. இது பைப்பிங் பார்டர் சேம் கலர்லேயே வரும், சாரி கலர்லேயே வரும். அடுத்து ஒரு மைல்டு எல்லோ கலர், அதுக்கு green colour combination. Piping border pink கலரில் வரும். Contrast pallu and blouse. Zari colour, copper colour. அடுத்து ஒரு பர்பிள் கலர், அதுக்கு pink colour contrast. Super colour combination, dark pink, contrast pallu and design blouse. Dark குங்கும கலர் மாதிரி பிங்க் ஷேடு தான், பைப்பிங் பார்டர் வரும், காப்பர் ஜரி மீனா புட்டா ஒர்க்கு. அடுத்து ஒரு Sneha green, pink colour combination, சூப்பரான கலர் காம்பினேஷன். சாரியோட full view. Piping border pink கலர்லேயே வருது, contrast pallu and design blouse. அடுத்து ஒரு ஆரஞ்ச் ஷேடு, அதுக்கு half white combination, super colour combination. சாரியோட full view, contrast pallu and design blouse. ரொம்ப அழகான colour combination. Blue colour, blue கலருக்கு ஒரு ice blue colour combination. Pink கலரில் piping border, copper zari, contrast pallu and blouse. எல்லா சாரிக்குமே ஃபோட்டோஸ் இருக்குது, ஃபோட்டோஸ் கேளுங்க, ஷேர் பண்ணுறோம், அதில் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து ப்ளூ கலர், ப்ளூ கலருக்கு இது வந்து ஆரஞ்சு கலர் காம்பினேஷன். பிங்க் கலரில் பைப்பிங் பார்டர் வரும். யூஸ் பண்ணியிருக்கிற zari copper zari, contrast pallu and design blouse. Light colour, rice blue colour, இதுக்கு டார்க் ஆரஞ்சு கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு அழகான கலர்.
எல்லாமே மேட் லுக்கில் இருக்கும். சாரி ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. Contrast pallu and blouse, piping border pink கலரில் வரும். பார்த்தீங்கன்னா ஒரு ஆலிவ் க்ரீன் கலர், அதுக்கு pink colour combination. Piping border contrast கலர்லேயே பிங்க் கலரில் வருது. காப்பர் சாரி, அது அந்த க்ரீன் கலருக்கு நல்லா அழகாக இருக்கும். Contrast pallu and design blouse. அடுத்து லைட் பிஸ்தா கலர், அதுக்கு pink colour combination. Copper zari butta work, contrast pallu and blouse. Piping border contrast colour pink கலர்லேயே வரும். ஐஸ் ப்ளூ கலருக்கு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா இது ஒரு மெரூன் ஷேடு, லைட் கலர், ரொம்ப அழகாக இருக்கும். காப்பர் ஜரி புட்டா ஒர்க் ஃபுல்லாக, contrast pallu and blouse, pink கலரில் வருது piping border. Orange colour, orange கலருக்கு பேரட் கிரீன் கலர் காம்பினேஷன். ஒரு super colour, pink piping border, copper zari, contrast pallu and blouse. அடுத்து ஒரு மைல்டு எல்லோ கலர், அதுக்கு சூப்பர் ப்ளூ கலர் காம்பினேஷன். இது ஒரு நல்ல காம்பினேஷன். பிங்க் கலரில் பைப்பிங் பார்டர் வருது. பைப்பிங் பார்டர் மடங்கி இருக்கு. காப்பர் ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse.